பிஹைண்ட் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் நாங்க எங்க நிக்கிறோம், எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா,
எங்கேயுமே வந்து ஃப்ரீயா படிப்பிக்கிறேன்னு மேக்கப் கோர்ஸ் எல்லாம் இப்ப இல்ல.
வவுனியா ஃபேஷன் அகாடமியில எல்லாருமே வந்து படிக்கலாம்.
பிஹைண்ட் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் நாங்க எங்க நிக்கிறோம், எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் வவுனியா ஆஹ் நொச்சிமோட்டை பகுதியில இருக்கிற V F A என்று சொல்லக்கூடிய வவுனியா பெஷன் அகாடமிக்கு தான் வந்திருக்கிறோம். இதுதான் வவுனியா பெஷன் அகாடமி. இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் எஃப்னா போற ரோட், அதுல வந்து நொ- நொச்சிமோட்டை என்ற இடத்துல வந்து நொச்சிமோட்டை ஸ்கூலுக்கு முன்னுக்கு தான் இருக்குது. முன்னுக்கு ஸ்கூல் இருக்குது, இந்த ஸ்கூலுக்கு முன்னுக்கு தான் இருக்குது. ஓகே, இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பெண்களுக்கான இலவச மேக்கப் வகுப்பு, ஆரி ஒர்க், தையல், இந்த மூன்றுமே வந்து இலவசமாக கற்பிக்கப்படுகின்றது. இங்கதான் இங்க போய் பார்ப்போம் என்ன மாதிரி கிளாஸஸ் நடக்குது, இலவச முறையில சொல்லி கொடுக்குறாங்க, எப்படி ஆஹ் மாணவர்கள் வந்து கற்கிறாங்கன்றது தான் இந்த காணொலி ஊடாக முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்ப்போம். தான் வந்து பியூட்டிஷியன் நடக்குது. ஸ்டூடெண்ட் எல்லாருமே வந்து ப்ராக்டிக்கல் செய்து கொண்டிருக்கிறோம். வேக்சிங் ப்ராக்டிக்கல் செய்து கொண்டிருக்கிறோம் ஸ்டூடெண்ட் எல்லாருமே.
பிஹைண்ட் நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜக்ஷனா. வவுனியா ஃபேஷன் அகாடமியில் மூன்று வருடங்களாக மேக்கப் பயிற்சி வகுப்புகள் வெற்றிகரமாக நடைபெற்று வருகிறது. நான் இதோட ரெண்டாவது பேட்சுக்கு வந்து கிளாஸ் படிப்பிக்கிறேன். இங்க வந்து எளிதாகவும் எளிமையாகவும் நாங்கள் சொல்லிக் கொடுக்கிறோம். அதை விட நேரடி நட நேரடி பயிற்சி முறையோடாக பிள்ளைகள் வந்து விளங்கி கொள்ளக்கூடியதாக நாங்கள் பயிற்சிகளை வழங்கி கொண்டு வருகிறோம். மூன்று ஆண்டுகளாக வெற்றிகரமாக இந்த வவுனியா ஃபேஷன் அகாடமி வந்து நடைபெற்று வருகிறது. இங்கு மாணவர்களுக்கு eyebrow threading, waxing, manicure, pedicure, saree pleating, self makeup, bridal makeup, hair straightening, perming, hair colour எல்லாமே நாங்கள் எளிதான முறையில சொல்லிக் கொடுக்கிறோம். இவ்வளத்தையும் பிள்ளைகள் ப்ராக்டிக்கல் ஊடாக அவங்க பழகுறதுக்கான வழி வந்து வவுனியா ஃபேஷன் அகாடமி தந்திருக்குது. இவங்களுக்கு லாஸ்ட்ல வந்து நாங்க சர்டிபிகேட்டும் ப்ரொவைட் பண்ணி அவங்களுக்கு ஒரு சுய தொழிலை வந்து நாங்க ஊக்குவிக்கிறதுக்காக இந்த வவுனியா ஃபேஷன் அகாடமி இயங்கிக் கொண்டிருக்கிறது பெருமைக்குரிய விஷயம்.
இது என்ன செய்றீங்க? வேக்சின் கொடுக்குறீங்களா? என்ன மாதிரி இருக்குது? ஈஸியாக இருக்கா செய்கிறதுக்கு?
ஈஸியாக இருக்கு, நல்லா இருக்கு.
நோகு இல்லையா வேக்சின் கொடுக்க?
இல்லை, அவளுக்கு
உங்களுக்கு இல்லையா? இப்போ என்னென்ன உங்களுக்கு முடிஞ்சிருக்கு கிளாஸில்?
ஐப்ரோ கட்டிங்,
ஐப்ரோ ஷேப் த்ரெட்டிங் முடிஞ்சது.
அடுத்து
வேக்சிங் இன்றைக்கு ஈவினிங் வந்து அப்படியே ஃபேஷியல்.
வெக்ஸ் ஃபேஷியல்.
ஃபேஷியல். என்ன நீங்கள் அந்த கிளாஸ்க்கு வந்து நீங்கள்
டிக்டாக்ல பார்த்து.
டிக்டாக்ல பார்த்து வந்தீங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்கா உங்களுக்கு கிளாஸஸ்?
சரியான யூஸ்ஃபுல். எங்கேயுமே எங்கேயுமே வந்து எங்கேயுமே வந்து ஃப்ரீயாக படிப்பிக்கிறேன்னு makeup course எல்லாம் இப்போ இல்லை.
பிடிச்சிருக்கு.
எல்லாமே எயிட்டி தௌசண்ட்க்கு மேலே தான் எப்படி பார்த்தாலும் ஒன் லேக்குக்கு மேலே போகுது படிப்பிக்கிறதுக்கு மட்டும். மற்றது சாமான் அதுகள் இது ரெண்டு அது தனி பேமெண்ட்ல இருக்கும். இங்கே வந்து நார்மலாகவே டீச்சிங்கும் நல்ல ஃப்ரெண்ட்லியாக இருக்குது, படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. ப்ராக்டிக்கல் உடனே உடனே செஞ்சு அவங்க அவங்களே செஞ்சு பார்க்கறக்கூடிய ஈஸி மெத்தட்ஸாக இருக்குது ஃபுல்லாக. மற்றது படிப்பிக்கிறது வந்து ஃப்ரீன்றதை விட அவங்க ஃப்ரெண்ட்லியாக பழகி எங்களுக்குள்ளேயே எல்லா ப்ராக்டிக்கலையும் எங்களுக்குள்ளேயே செய்து பார்த்து மாறி மாறி செய்ய விட்டு அதுகளெல்லாம் ஓகே இருக்கு. மற்ற ஃப்ரீயாக கிடைக்கிறன்றது ஒரு இடம் இல்லை.
ஃப்ரீயாக கிடைச்சாலுமே வந்து இந்த நல்ல யூஸ்
யூஸ் பண்ணுற யூஸ் பண்ணுற
யூஸ்ஃபுல்லாக இருக்கு.
பண்ணுறதுக்கு இருக்கிற இல்லை.
இது இல்லை, இதெல்லாம் ஓகேயா இருக்கு.
இது வந்து இந்த கிளாஸஸ் வந்து ஃப்ரீ கிளாஸ் இருந்தாலுமே பிரியோசனமாக வந்து இந்த ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து இந்த ஃபேஷன் அகாடமியால் சொல்லி கொடுக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்டூடெண்ட்டு இடையிலேயே இவைகளுக்குள்ள மாறி மாறி ப்ராக்டிக்கல் செய்யக்கூடிய வாய்ப்பு வந்து ஃபேஷன் அகாடமி மட்டும்தான் இருக்குது. மற்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மேக்கப் கிளாஸஸ் படிக்கிறதுக்கு வந்து சரியான பேமெண்ட். ஆனால் இங்கே இலவசமாகவும் பயிற்சி கொடுத்து கொண்டு அதுக்கான செய்முறை பொருட்கள் வந்து அவையிலேயே கொடுத்து ஸ்டூடெண்ட்டுக்கு நல்ல ஒரு இதாக ஆப்பர்ச்சுனிட்டியாக ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் இதை கொடுத்துருக்கீங்க ஓவியா ஃபேஷன். வவுனியா ஃபேஷன் அகாடமியில் மேக்கப் பழகுற ஒரு ஸ்டூடெண்ட்ட கேட்போம், என்ன மாதிரி கிளாஸஸ் போகுது, அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றது.
நேயர்களுக்கு வணக்கம். நான் மன்னாலிருந்து வாரேன். என் பேர் நிருஷி. நான் இங்கே ஃபேஷன் அகாடமியில் பியூட்டிஷியன் கோர்ஸுக்காக வந்திருக்கேன். இது முற்று முழுதாக வந்து free course. மற்றது வந்து என்னென்னு சொன்னால் எங்களுக்கு ப்ராக்டிக்கல் தான் முக்கியமாக எனக்கு தேவையாக இருந்தது. எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சாலும் ப்ராக்டிக்கல் வைஸாக வந்து செய்கிறதுக்கு எனக்கு மிச்சம் இன்ட்ரெஸ்டாக இருந்தது. அதனால தான் நான் இங்கே TikTok அதுகளை பார்த்து இந்த அகாடமியை தேர்வு செய்து நான் வந்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் வந்து இப்போ வெக்ஸ் வந்து செய்து கொண்டிருக்கிறோம். நேற்று வந்து மிஸ் வந்து சொன்னவ செய்து காட்டினவ, அவ ஒரு பிள்ளையை வச்சு செய்து காட்டினவ. இன்றைக்கு வந்து நாங்களே வெக்ஸ் வெக்ஸ் ஒரு நாள்லயே வந்து இதை பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒன் டேலேயே நாங்கள் எல்லா எல்லாத்தையுமே பிடிச்சி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு எங்களோட மிஸ் வந்து ப்ராக்டிக்கல் வைஸாவும் சரி, தியரி வைஸாவும் சரி நல்லா வந்து சொல்லி தராங்க. எந்த அளவுக்கு மிஸ் கியூட்டோ அந்த அளவுக்கு வந்து அறிவாவும் கூடுதலாக எனக்கு சொல்லி தந்து கொண்டிருக்கிறாங்க. எனக்கு மட்டுமில்லை, இங்கே இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்டுக்குமே சொல்லி தந்து கொண்டிருக்காங்க. அதனால நியூ லுக் ஃபேஷன் அகாடமி எல்லாருமே வந்து படிக்கலாம்.
B M Tamil Sri Lanka Sri Lanka phone வச்சிருக்கீங்க, எடுங்க. யூடியூப் இருக்கு, FACEBOOK இருக்கு, TikTok இருக்கு, எல்லாமே இருக்கு. ஃபேஷன் அகாடமியில மேக்கப் கிளாஸ் நடக்கிற இடம். ஸ்டூடெண்ட் பாருங்க, செய்து கொண்டு ஓகே, அப்படியே நான் சொல்றேன். ஓகே, பியூட்டிஷியன் நடக்கிற இடத்த பார்த்துட்டு மங்கள் ஆரி ஒர்க் இடத்தை பார்ப்போம். இங்க வந்து யார் பொறுப்பா இருந்து என்ன?
இதை முழுமையாக பொறுப்பெடுத்து நடத்துகிற கஜிபன் சார் தான். எங்களுக்கு நேரடியாக வந்து ஒரு வழிகாட்டியாக இருக்கிறேன்டா எங்களுக்கு கோபி அக்கா, கோபி மிஸ் தான் இருக்கிறா. அவங்களுக்கு நேரடியாக வந்து சார் மூலமாக சொல்கிற எல்லா விஷயங்களுக்கும் எங்களுக்கு ஆதரவாக இருந்து வழிகாட்டியாக இருக்கிறா. இவங்க ரெண்டு பேரும் இல்லை இருந்து சேர்ந்து தான் எங்களுக்கு நடத்துகிறாங்க.
இந்த வவுனியா ஃபேஷன் அகாடமியை நடத்துறீங்க. வவுனியா ஃபேஷன் அகாடமியை வந்து கனடால இருக்கிற கஜிபன் சார் என்ற அவர் தான் வந்து நடத்துறார். அவற்ற நிதியுதவியின் கீழ் தான் வந்து இந்த வவுனியா ஃபேஷன் அகாடமி நடக்கிறது. இந்த வவுனியால இருக்கிற இந்த ஃபேஷன் அகாடமிக்கு இங்க வந்து பொறுப்பா இருக்கிறது கோபிகா மிஸ் என்று அவ தான் இங்கே இருக்கிற இதுகளை வந்து பொறுப்பா எடுத்து நடத்தி செல்றாங்கன்னு சொல்லியிருந்தீங்கன்னா அவையோட முயற்சிக்கு வந்து எங்களோட பிஹைண்ட் சார்பாக பாராட்டுகளை வந்து நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இவர் தான் கஜிபன் சார், கனடால இருக்கு. இவர் தான் இந்த வவுனியா ஃபேஷன் அகாடமியோட டைரக்டர்னு சொல்லியிருக்கீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்க அறிவு பழகின ஸ்டூடெண்டோட கை வண்ணங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க.
எவ்வளவு அழகா அஹ், மாணவர்களின் ஆக்கங்களை பாருங்க. அஹ், நல்லா அழகா இருக்கு இதெல்லாம். ஓகே, அறிவுக்கு பழகுற ஸ்டூடெண்ட்க்கு அப்புறம் என்ன மாதிரி கிளாஸஸ் எல்லாம் போகுது, அவைக்கு எப்படி இருக்குன்றது.
பெஹிமி நேயர்களுக்கு வணக்கம். வவுனியா விஷன் அகாடமியிலேருந்து ஆரிவர்க் பழகுறோம். எங்களோட பே- என் பேர் விஜிகா. எங்களுக்கு கிளாஸ் தொடங்கி ரெண்டு நாங்கள் வவுனியா மூணாம் மடுவிலேருந்து வரோம்.
எங்கேருந்து வாரீங்க நீங்க?
மூணாம் மடு ஆம் கொக்குவெளி ஆமி பெயிண்ட் அடி. ஓ ஓ கொஞ்ச தூரம் தான்.
தூரம் தானே?
எங்களுக்கு கிளாஸ் தொடங்கி ரெண்டு நாள் தான். மிஸ் வடிவ விளக்கமாக சொல்லித்தாரா.
சொல்லித்தரேன்.
பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது. ஈஸியாக பல ஈஸியாக கற்றுக்கொள்ளலாம்.
எங்களுடைய வவுனியா ஃபேஷன் அகாடமியின் நோக்கமே ஒரு பெண்களுக்கான ஒரு சுயதொழிலை முன்னேற்றி விடுவது மாத்திரம்தான். எங்கள் மூலமாக நிறைய பெண்கள் வெளியால ஒரு சுயதொழிலை செய்ய வேண்டியதுதான் எங்களுடைய முழு நோக்கமாக காணப்படுகிறது. பிஹைமி ஊடாக வந்திருந்த ஸ்டாஃபுக்கும் எங்கள் வவுனியா ஃபேஷன் அகாடமி மூலமாக நன்றி சொல்லிக்கொள்கிறோம்.
ஓகே, இன்றைய தினம் வந்து நாங்க வவுனியா நொச்சிமோட்டை பகுதியில இருக்கிற ஆஹ், வவுனியா பெஷன் அகாடமிக்கு தான் வந்திருந்தோம். இங்க வந்து எப்படி கிளாஸ் நடக்குது என்பதையும் ஆஹ், இங்க எவ்வளவு ஸ்டூடெண்ட் வந்து படிச்சு பயன்படுறாங்கன்றதையும் இந்த காணொலி ஊடாக பார்த்திருந்தோம். ஆஹ் இங்க வந்து ஃப்ரீ கிளாஸஸ் தான் நடக்குது முற்று முழுதாக. ப்ராக்டிக்கல் வைஸ் நிறைய இதுகள்லாம் சொல்லி கொடுக்கணும். ஸோ அதுக்கான திங்ஸ் கூட இங்கே தான் ப்ரொவைட் பண்றீங்க. அப்படிதான் இந்த கிளாஸஸ் வந்து வவுனியா பெஷன் அகாடமியால மேற்கொள்ளப்படுது. ஆஹ் முற்றிலும் இலவசமன்றபடியா நிறைய ஸ்டூடெண்ட் வந்து இங்க வந்து படிக்கிறாங்க. நிறைய தூரங்கள்ல எல்லாம் வந்து வந்து இங்க படித்து பயன்படுறாங்க. பயன் பெற்றபடியாக தான் நிறைய தூரம் என்றாலுமே வந்து இங்க படிக்க வர்றாங்க. இது வந்து பெண்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பைத்தான் வந்து அஹ் இந்த வவுனியா பெஷன் அகாடமி வந்து கொடுத்திருக்குது. அவர்களுக்கும் எங்களோட பிஹைண்ட் சார்பாக வந்து நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலியை வந்து நிறைவு செய்கின்றோம். இது போன்று இன்னும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் லெக்ஸி மற்றும் எங்களுடைய கேமரா உமன் நிர்ஜா. தொடர்ந்து B M Tamil Sri Lanka YouTube channel மற்றும் ஃபேஸ்புக் தளம் என்பவற்றை வந்து ஃபாலோ செய்யுங்க. மறக்காம லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க.